கண்ணெதிரே தோன்றினாள்.
நடந்த எல்லா தப்புக்கும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். வயசு வித்தியாசம் பார்க்காம பல நேரங்கள்ல உங்ககிட்ட அவமரியாதையா நடந்துக்கிட்டேன். அதுக்காக என்னை மன்னிச்சிருங்க. சக்தி மாதிரி என்னையும் உங்க பொண்ணா நினைச்சுக்கோங்க.
ஐயோ அனிதாம்மா, என்ன பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க. நீங்க பேசின எதையும் நான் மனசுல வச்சுக்கலாமா? நீங்க சொன்னாலும் சொல்லணும்னாலும் சக்தியை நான் எப்படி நினைக்கிறேனோ அதே மாதிரி தான் உங்களையும் நினைக்கிறேன்.
இந்த பிச்சைக்கார சமையல்காரங்கிட்டலாம் இறங்கி போய் பேச வேண்டியதா இருக்கு. நான் நினைச்ச காரியம் நடக்கட்டும், அப்புறம் இருக்கு உங்களுக்கெல்லாம்.
அம்மா, முகூர்த்தத்துக்கு நாளி ஆயிடுத்து, எல்லாரும் வரையலா?
உன்னோட அப்பா கண்ணுல படக்கூடாதுன்னு நாம கொஞ்சம் தூரமா இங்க வந்தாலும் உங்க அப்பா நம்மள தேடி வந்து வேணுமுனே வெறுப்பேத்துறதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஆளோட புத்தி அப்படித்தானே இருக்கும். இப்படித்தான் கிறுக்குத்தனமா பண்ணுவாருன்னு தெரிஞ்சுதான் அன்னைக்கே அவரை நான் தலைமுழுகிட்டு வந்தேன். பெத்த பொண்ணும் பொண்டாட்டியும் கோச்சிட்டு போனாங்களே, என்னாச்சு ஏதாச்சுன்னு கூட கேட்காம எவ்வளவு ஒருத்தி அப்பான்னு கூப்பிட்டாலாம். அப்படியே பாசத்தை கொட்டி அவளுக்காக சீர்வரிசை தட்டெல்லாம் வேற எடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த புத்தி கெட்ட மனுஷனுக்கு அறிவே வராது. இந்த ஆளெல்லாம் திருந்தவே மாட்டாரு.
பாத்தியாடி, நீ இன்னொரு பொண்ணோட தாலியை கட்டிட்டு உன் பொண்ணுக்கு தாலி கட்டணும்னு நினைச்சேன். ஆனா சக்திக்கு இப்ப பெரியவங்க ஆசீர்வாதத்தோட கல்யாணம் நடக்க போகுது. வீடு தேடி வந்து என்னை முறைப்படி கூப்பிட்டாங்க. இதுல இருந்து உனக்கு தெரியுதா ஆண்டவன் முதல்ல யாருக்கு நல்லது பண்ணுவான்னு? அதுக்காக நான் என் பொண்ணு காயத்ரியை தப்பா சொல்லல. ஆனா உன்னோட எண்ணம் தப்பா இருக்குன்னு சொல்ல வரேன். உன்னோட சேர்ந்ததால காயத்ரியோட எண்ணமும் நோக்கமும் இப்ப தப்பா இருக்கு. அதை முதல்ல நீங்க ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கங்க.
அப்புறம் அதை பாரு, நீ என்ன நினைச்சியோ அதுக்கு எதிராக தான் சக்திக்கு முதல்ல இப்போ கல்யாணம் நடக்க போகுது.
ஆமா, இந்த வியாக்கியானம் மட்டும் நல்லா பேசுங்க. நான் தான் உங்களை அன்னைக்கே தலைமுழுகிட்டு வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன இன்னும் இருக்கு? அதான் சொல்லிட்டாங்கல்ல, உங்க மக கல்யாணம் முடியற வரைக்கும் இங்கே இருக்கணும்னு. போங்க, போய் நீங்களும் உங்க மக கல்யாணத்தை சந்தோஷமா பாருங்க. அதே மாதிரி நீங்க சொன்னதுதான் நானும் சொல்றேன். என் பொண்ணோட நேரமும் நல்லா தான் இருக்கு. அதான் சக்தி கல்யாணம் முடிஞ்ச உடனே அடுத்து என் பொண்ணுக்கு கல்யாண ஏற்பாடு நடக்க போகுது.
நீ இன்னும் திருந்தவும் இல்லை, செஞ்ச தப்புக்காக வருந்தவும் இல்லை. அப்புறம் காயத்ரி என் பொண்ணுதான், எனக்கு அவ மேல கோபம் இல்லை, ஆனா வருத்தம் இருக்கு. உன்னோட முட்டாள்தனமான பேச்சை கேட்டு காயத்ரி சில தப்பான விஷயங்கள் பண்ணால. இந்த பாருமா காயத்ரி, ரொம்ப அமைதியா நல்ல சந்தோஷமா போயிட்டு இருந்த நம்ம குடும்பத்துல இப்படி ஒரு புயல் அடிக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலமா. அதுவும் நான் யார ரொம்ப நம்பி இத்தனை வருஷமா அவ கூட வாழ்ந்துகிட்டு இருந்தேனோ அவளே எனக்கு எதிரா இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. உங்க அம்மா பண்ணது தப்பில்லம்மா, துரோகம்.
யாருக்கு யாரு துரோகம் பண்ணா? இத்தனை வருஷம் என் பொண்ணுங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் உங்க கூட வாழ்ந்த நரக வாழ்க்கைய சந்தோஷமா வாழற மாதிரி உங்க முன்னாடி காட்டிக்கிட்டு இருந்தேன். பின்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நீங்க உங்க சுயநலத்துக்காக, உங்க தங்கச்சி நல்லா வாழணுன்றதுக்காக என்னோட வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டீங்க. நான் இன்னும் உங்களை நம்பி அந்த வீட்டுல இருந்திருந்தா என்ன மாதிரியே என் பொண்ணோட வாழ்க்கையும் நாசம் பண்ணிருப்பீங்க.
இங்க பாரு, உங்ககிட்ட நல்லவங்க யாரும் பேச மாட்டாங்க. நான் இங்க என்னோட பொண்ணோட நல்ல காரியத்துக்காக வந்திருக்கேன். என்ன தேவையில்லாம கோவப்படுத்தி கொலகாரனாக்கிடாத.
அப்பா, தயவு செஞ்சு கோவப்படாதீங்கப்பா. நான் பண்ண தப்புக்கு என்ன மன்னிச்சிருங்க.
காயத்ரி, எனக்கு உண்மையிலெல்லாம் வருத்தம் இல்லம்மா. எல்லாத்துக்கும் காரணம் இதோ நிக்கிறாளே இவதான். இவ மேலதான் எனக்கு கோபம் எல்லாமே. உன்னெல்லாம்
அப்பா.
காயத்ரி, நீ மூஞ்சி இப்படி வச்சிட்டு இருக்க வேண்டாம், வா போலாம்.
மாப்பிள்ளை பொண்ணையும் மணமேடைக்கு வர சொல்லுங்க. சபைக்கு நமஸ்காரம் வைங்கோ. எல்லாரும் உக்காருங்கோ.
அத்தை.
என்ன நீ நிச்சயதார்த்தம் நடக்க போகுது, இன்னும் ரத்தினத்தை காணோம்.
என்னதான் மனசாப் இருந்தாலும் ரத்னம் இங்க வரணும் இல்லையா? இல்லைன்னா தப்பாயிடும். அவருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுமா?
இல்லண்ணே, நான் ஃபோன் பண்ணேன். ஆனா ரத்தனம் ஃபோன் எடுக்கல.
அண்ணி, மறுபடியும் கால் பண்ணுங்க. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நிச்சயதார்த்த வேலையை நாம ஆரம்பிக்கணும்.
ஏற்கனவே அந்த ரத்தனத்தை நம்ம இங்க வர வேண்டாம்னு சொல்லிட்டோம். வந்தா கண்டிப்பா பெரிய பிரச்சனை ஆயிடும். எப்படி சமாளிக்கிறது?
என்ன நீ யோசிக்கிறீங்க? ஃபோன் பண்ணுங்க.
இதோ பண்றேன்.
என்ன இந்து கால் பண்றா? இப்ப போனை அட்டன் பண்ணோம்னா நம்மள வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொல்லிடுவா. அங்க என்னமோ நடந்துட்டு இருக்கு. நம்மள அனிதாவை பார்க்க விடாம பண்றாங்களோ? எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம்.
ருத்ரா, போனை எடுக்கவே இல்ல.
ம்
ம் சரி, அப்பா ஸ்தானத்துல தான் கணேசன் இருக்கார்ல, அவரே எல்லா சம்பிரதாயத்தையும் பண்ணட்டும். ரத்னம் வந்ததும் நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன். என்ன கணேசன், நீங்க என்ன சொல்றீங்க?
சரிங்க.
ம்
அம்மா,
ம்
நல்ல நேரம் நெருங்கிட்டு இருக்கு. திருமண பத்திரிகையை வாசிச்சிடலாமா?
ஆ வாசிங்க.
ம் வாசிங்க.
சரி, எல்லாரும் கேட்டுக்கோங்க. திருமண பத்திரிகை வாசிக்க போறேன். முத்தால் அம்மன் துணை. மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 21ஆம் நாள் வெள்ளிக்கிழமை காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலான அஷ்ட நட்சத்திரமும் சித்த யோகமும் சிம்ம லக்னமும் கூடிய சுப முகூர்த்த வேளையில் திரு ரத்னம் சீதா தம்பதியின் புதல்வியும் திரு கணேசனின் வளர்ப்பு மகளான திருநிறை செல்வி சக்திக்கும் திரு மணிவண்ணன் இந்து தம்பதிகளின் புதல்வன் திருநிறை செல்வன் சிவாவிற்கும் இறைவன் திருவருள் துணை கொண்டு அன்று திருமாங்கல்யம் தாரணம் செய்ய பெரியோர்களால் நிச்சயித்திருப்பதால் தாங்கள் தங்கள் குடும்ப சகிதம் வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி ஆசீர்வதித்து சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
மெல்லச் சிரித்தாய், என் உள்ளம் சரித்தாய், விழியாலே நீ என்னை தீண்டினாய்.
மெல்லச் சிரித்தாய், என் உள்ளம் சரித்தாய், உயிரோடு கோர்க்கிறாய்.
ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கோங்க.
தேகம் எங்கும் ஒரு கோடி மின்னல் பாயும் நாளும்
ஓ, மீண்டும் மீண்டும் உன்னை காண வேண்டும் என்றே தோன்றும் காதல்.
காதலி.
ஐயரே,
சொல்லுங்க.
அவங்களுக்கு மட்டும் கல்யாண பத்திரிக்கை வாசிக்கிறீங்க, ஏன் இவங்களுக்கு வாசிக்கலையா?
இதோ வாசிக்கத்தான் போறேன். அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறதுனால ஒரே நேரத்தில் முகூர்த்தம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கணும். இப்ப வாசிச்சிடுறேன்.
ம்.
நீங்க ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கோங்க. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள சம்மந்தி தட்டை மாத்திக்கோங்க.
ஆ, மாத்திக்கலாம்.
ரத்னம், நீ எதுக்கு இங்க வந்த? நான் தான் உன்னை வர வேண்டாம்னு சொன்னேன்ல.
என்ன ஏன் வர வேணாம்னு சொல்றீங்க? ஏமா, என் பொண்ணுக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் நடக்கணும்னு சொன்னீங்க. இப்ப சக்திக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் நிச்சயம் பண்ணிருக்கீங்க. என்ன என்ன என் பொண்ணு ஏமாத்த பாக்குறீங்களா? இங்க பாருங்க, நான் ஜெயில இருந்து வந்தவன். என் பொண்ணுக்காக நான் என்ன வேணா செய்வேன்னு உங்களுக்கே தெரியும். புரிஞ்சுதா?
ரத்னம், தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் பேசாம இரு. உன் பொண்ணுக்கு யாரும் எந்த துரோகமும் பண்ணல. இப்போ நிச்சயதார்த்தம் நடந்தது என்னவோ சக்திக்கும் சிவாவுக்கும் தான். ஆனா கல்யாணம் நடக்க போறது அனிதாவுக்கும் சிவாவுக்கும் தான்.
அப்ப நீங்க சொல்றது என்ன நம்ப சொல்றீங்களா? இங்க பாருங்க, உண்மையிலே இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, உங்க பிளான் என்ன, எல்லாமே எனக்கு இப்பயே தெரிஞ்சாகணும்.
இங்க பாரு ரத்னம், நீ கோவப்படாத. முதல்ல எல்லாத்துக்கும் காரணம் உன் பொண்ணு அனிதா தான். இது எல்லாமே அனிதாவோட பிளான் தான்.
என்னது, என் பொண்ணு அனிதாவோட பிளானா? அவ எப்படி சக்திக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் பண்ண சம்மதிப்பா? இங்க பாருங்க, நீங்க ஏதோ கிரிமினலா வேலை பார்த்துட்டு பழிய தூக்கி என் பொண்ணு மேல போடாதீங்க.
ஐயோ ரத்னம், உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்க போறேனே தெரியல. ஒரு நிமிஷம் இரு. அனிதா, கொஞ்சம் என் ரூமுக்கு வந்துட்டு போ. இன்னும் கொஞ்ச நேரத்துல அனிதா என் ரூமுக்கு வந்துருவா. நாங்க பேசுறத அங்க நின்னு ஒட்டு கேளு, உனக்கு எல்லாமே புரியும். ஏய், உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? நான் சொன்னதை எதுவும் கேட்காம எல்லாரும் முன்னாடி நிச்சயம் வரைக்கும் கொண்டு வந்துட்டேன். இதுவே பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி. இப்பவே அவங்க ரெண்டு பேரும் பாதி புருஷன் பொண்டாட்டி. அப்புறம் எப்படி சிவா உனக்கு கிடைப்பான்?
அத்த, நீங்க புரியாம பேசிட்டு இருக்கீங்க.
நான் புரியாம தான் கேக்குறேன், சொல்லு. நீ சொல்றது ஒன்னா இருக்கு, நடக்கிறதெல்லாம் வேற ஒன்னா இருக்கு.
அத்த, எல்லாமே ஒரு காரணத்துக்காக தான் நான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்.
அதான் என்ன காரணம்னு சொல்லு.
அத்த, நீங்க என்னதான் சிவாவுக்கு என்ன கட்டி வைக்க பார்த்தாலும் கண்டிப்பா சிவா என்ன ஏத்துக்கவே மாட்டான்.
அப்புறம் சக்தி எங்க கல்யாணத்தை நடக்கவே விட மாட்டான். இன்னொரு விஷயம், இந்த வீட்ல இருக்கிற எல்லாருமே நான் ரொம்ப சுயநலமா நடந்துக்கிட்டேன்னு நினைப்பாங்க. அப்படி யாருமே நினைக்க கூடாது. அத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு என்கிட்ட பெரிய பிளான் இருக்கு. கடைசியில சிவா என் கழுத்துல தாலி கட்டும் போது உங்களுக்கே தெரிய வரும். இத கேக்குறதுக்கு தான் இப்ப நான் வர சொன்னீங்களா?
அனிதா என் பொண்ணுங்கிறத நிரூபிச்சிட்டா. என்னோட ரத்தம் இல்ல, அதான் என்ன மாதிரியே யோசிக்கிறா.
ஷோ அத்தை, என்ன மச மச நின்னுட்டு இருக்கீங்க? கீழே எனக்கு நிறைய வேலை இருக்கு, வாங்க.
அம்மா.
என்ன ரத்னம் இது? இன்னைக்கு உன் பொண்ணோட நிச்சயதார்த்தம், நீ இவ்ளோ லேட்டா வர?
இல்லம்மா, அனிதா அம்மாவுக்கு உடம்பு சரியாகணும்னு சிவன் கோயிலுக்கு போய் அங்க பிரதேசனம் அடி பிரதேசனம்னு எல்லா நேர்த்திக்கடனும் பண்ணிட்டு அனிதா அம்மா 100 வயசு வரைக்கும் நல்லபடியா இருக்கணும்னு சாமியை வேண்டிக்கிட்டு பிரசாதம் கொண்டு வந்திருக்கம்மா.
என்ன ரத்னம், உனக்கு எப்பவுமே அனிதாவோட ஞாபகம் தானா? சக்தியை மறந்துட்டு பாத்தியா?
சக்தியும் சிவாவையும் வந்து உன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க சொல்றேன், இரு.
அம்மா, ஐயோ அதெல்லாம் வேண்டாம்மா, அவளை பார்க்கவே எனக்கு பிடிக்கலம்மா. சீதாவை எப்போ நான் தான் கொலை பண்ணன்னு என் மேல வீண் பழி போட்டாலோ அப்பவே அவளுக்கும் எனக்குமான உறவு அறுந்து போச்சு. இனிமே அவ எனக்கு மகளும் கிடையாது, அவளுக்கு நான் அப்பனும் கிடையாது.
என்ன பேச்சு பேசுற ரத்னம்? அதான் அந்த கொலைய நீ பண்ணலன்னு தீர்ப்பு வந்து நீ நிரபராதின்னு வெளியில வந்துட்டியே.
இல்லம்மா, எனக்கு அவ மூஞ்சில முழிக்கிறதுக்கே பிடிக்கலம்மா.
இங்க பாரு ரத்னம், இதை நீ மத்தவங்களுக்காக பண்றியோ இல்லையோ, அனிதாவுக்காக நீ இத பண்ணிதான் ஆகணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது அனிதாவோட ஆசை. அனிதாவை நீ உன் பொண்ணு மாதிரி பாக்குறல்ல, அவளுக்காக ரத்னம்.
என்னோட பொண்ணு இந்த சாம்ராஜ்யத்தை ஆளணுங்கிற ஒரே காரணத்துக்காக தானே இது எல்லாத்தையும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சிவா, சக்தி வாங்க.
சக்தி, வா
வாங்க, ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
வா, ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
அருண், பிரிஞ்சு போன ரெண்டு ஜோடியும் ஒன்னு சேர்ந்துட்டாங்க. நாம எப்போ ஒன்னு சேர போறோம்?
எல்லாமே காலகாலத்துல கரெக்டா நடக்கும். நீ கொஞ்சம் பொறுமையா மட்டும் இரு. திவ்யா, நீயும் நானும் ஒன்று சேர்ந்ததை உங்க அப்பா கிட்டயாவது சொல்லலாம்ல?
அருண், நீங்க தானே யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க. அதனாலதான் நான் யார்கிட்டயும் சொல்லல.
இல்ல திவ்யா, அட்லீஸ்ட் மாமா கிட்டயாவது சொல்ல வேண்டியதானே? இல்ல, நம்ம நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டது அவர்தான்.
இங்க பாருங்க அருண், நீங்களும் நானும் பிரிஞ்சிருக்கிறதுல ஒரு காரணம் இருக்கு. என்னோட அத்தை சீதாவை யாரு கொலை பண்ணாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாம இப்ப பிரிஞ்சிருக்கோம். புரிஞ்சுதா?
ரெக்க வச்சா வானத்தை அள்ள கத்தி நின்ன காரணமில்ல, ஓரம் நிக்க தேவையில்ல, ஓட பக்கம் பூ காஞ்சதில்ல, ஓசை இப்போ ஏறுது காத்தில் மெல்ல.
இக்கரையில் நானும் இல்ல, மீட்டெடுக்க பாலம் இல்ல, பத்திரமா பார்க்கணும் நீதான் இவள. நின்ன மழை கூரை ஒட்டி ஒன்னு ரெண்டு தூவி வைக்கும், வீடு வந்து சேர்ந்த பின்னும் என் நினப்பில் தூவி வச்சா பஞ்சாரத்தை தூக்குனாலும் ரெண்டு நொடி கோழி நிற்கும். என் மனச மாத்தினாலும் நெஞ்ச அவன் கோட்டில் வச்சான். சொல்ல வந்த வார்த்தை இப்போ தொண்ட குழி தாண்டவில்லை, மாயத்திர போட்டு என்ன உள்ள அடைச்சா.
என்ன இது? அனிதா அம்மா ரூம்ல இருந்து சத்தம் வருது. அனிதாமா, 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 என்னாச்சு உங்களுக்கு? உள்ள ஏதோ சத்தம் கேட்டுச்சு. அனிதாமா, கதவை திறங்க.
அனிதாமா, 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 எல்லாரும் சீக்கிரம் வாங்க. அனிதாமா, கதவை திறங்க. சீக்கிரம் எல்லாரும் வாங்க. யாராச்சும் இருக்கீங்களா?
என்னாச்சு?
என்ன சக்தி, என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு சக்தி?
என்ன
தெரியலம்மா, உள்ள இருந்து ஏதோ சத்தம் வந்துச்சு. அனிதாமா கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க.
அனிதா, அனிதா,
அனிதாமா,
அனிதா, அனிதா,
அனிதா, கதவை தர.
கதவை தரமா?
அனிதா, கதவை தர.
அனிதா,
ஏய் அனிதா, கதவை தரமா? அனிதா, உள்ள என்ன பண்ற?
அனிதா,
அனிதா,
கதவை தர.